கார்த்திகை தீபம் விஷயம், நம்முடைய இவர் நீதியரசர் சுவாமிநாதன் அவர் இன்னைக்கு வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கை எடுத்திருக்கார். கலெக்டரை கூப்பிட்டார், வரல. இவரை கூப்பிட்டார், கமிஷனரை. யாரும் மதிக்கிற மாதிரி இல்லை. தெரியாது உங்களுக்கு கோர்ட்டுண்டி அதிகாரம்னு தெரியல கலெக்டரு கமிஷனருக்கெல்லாம். இப்போ வந்து தலைமை செயலாளரையும் கூப்பிட்டுருக்காரு, ஏடிஜிபியும் கூப்பிட்டுருக்காரு, தமிழ்நாடு ஏடிஜிபியும் கூப்பிட்டுருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரியல, உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது கர்ணனையே கோர்ட் அவமதிப்பில் ஆறு மாதம் ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. கர்ணன் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு தான் வெளியில் வந்தார். பதவியே போச்சு, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எதுவுமே இப்போ கிடைச்சதான்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுங்கட்சியை நம்பிட்டு, அதுவும் எப்படிப்பட்ட ஆளுங்கட்சியை அடுத்த ஆட்சிக்கு வருமாங்கிறது சந்தேகத்துக்கு உரிய இதில் இருக்குது. அதிகாரிகள்லாம் என்ன நினைப்பாங்க, ஐயோ அடுத்த தடவை ஆட்சிக்கு வரமாட்டாங்க, வேற ஆள் வந்தால் நம்மளை தொலைச்சிருவாங்கன்னு பயப்படுவாங்க. ஆனால் எந்த தைரியத்தில் வந்து உயர்நீதிமன்றம் கூப்பிட்டும் போக மாட்டேங்கிறீங்கிறது தெரியலை. அதனால் பதினேழாம் தேதி போட்டிருக்காரு டிசம்பர். இந்தியா முழுவதும் கொதித்திருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் நடப்பதை பார்த்து. தமிழ்நாட்டில் இவ்வளவு கேவலமாக நடக்குதா, நீதித்துறையை இவ்வளவு வந்து அரசியலாக்குகிறார்களா என்று இந்தியா முழுவதும், நான் அங்கே இருக்கக்கூடிய பாரில், சுப்ரீம் கோர்ட் பார்ல எல்லாம் பேசிட்டு தான் சொல்கிறேன், அத்தனை பேரும் கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு அரசியல்வாதி மந்திரிக்கு வந்து இந்த மாதிரி இதை கொடுப்பாங்களா, இவங்களுக்கு நீதியரசருக்கு இவ்வளவு இது கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான். இப்போ என்ன விஷயம்னா, இந்த இது இப்போ இப்போ இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் மேலே இம்பீச்மெண்ட் பதவி நீக்கம் கொண்டு வரான். யார்? திமுக அவங்க தான் இம்பீச்மெண்ட். ஏன்னா அவங்களுக்கு எதிராக சொல்லிட்டாங்களாம். நீங்கள் இம்பீச்மெண்ட்டு கொண்டு வர்றதுன்னா முதல்ல யார் மேலே கொண்டு வந்திருக்கணும்? கருணாநிதிக்கு சமாதி கொடுத்தாங்கல்ல, அவங்க மேலே கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க, இனிமேல் பீச்சில் யாருக்கும் சமாதி வைக்காதீங்க, அப்படி சமாதி யாருக்காச்சும் வச்சு என்ன பீச் என்ன சுடுகாடான்னு கேட்டாங்க. ஆனால் அதே உயர்நீதிமன்றம் அந்த உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்துக்களை மீறி நள்ளிரவு ரெண்டு மூணு மணிக்கு கோர்ட்டை நடத்தி கருணாநிதிக்கு சமாதி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் கண்டெம்ட். ஏற்கனவே சொன்ன உயர்நீதிமன்ற கருத்துக்கு எதிராக அன்னைக்கு இம்பீச்மெண்ட் யாரும் கொண்டு வரலையே. காரணம், மற்றவங்களுக்கு அந்த மாதிரி கீழ்த்தரமான எண்ணம் இல்லை. நமக்கு எதிராக கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யணுங்கிற கீழ்த்தரமான எண்ணம் இந்தியாவிலே எந்த அரசியல் கட்சிக்கும் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு எதிராக சொல்லிட்டாங்களாம். சொல்லிட்டு ஒன்று பதவி நீக்கம் தீர்மானம். பதவி நீக்கம்னா என்னன்னு தெரியாது ஒரு இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் கூட பதவி நீக்கம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு தெரியுமா? ஒருத்தருக்கும் தெரியாது. உன் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஒரு எம்பிக்கும் தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவில் இருக்கிற இருபத்தி மூணு எம்பிக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஜஸ்டிஸ் என்கொயரி ஆக்ட்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் தான் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்யலான்னு போட்டாங்க. அந்த பதவி நீக்கம் எப்படி செய்யணும்? பதவி நீக்கம் பண்ணக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு தான் இருக்குது. ஆனால் பொடி எப்படி வச்சாங்க பாருங்க, ஜனாதிபதி அவர் இஷ்டத்துக்கு பதவி நீக்கம் செய்ய முடியாது, பார்லிமெண்ட் அனுமதி கொடுக்கணும். ஆக பதவி நீக்கம் செய்யணும்னா பார்லிமெண்ட்ல இருந்து தீர்மானம் நிறைவேறி அந்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் ஜனாதிபதி தான் பதவி நீக்கம் செய்வார். ஜஸ்டிஸ் வர்மா கோடிக்கணக்கான பணம் தீப்பிடிச்சு எரிஞ்சதை அவர் மேலே வந்து பதவி நீக்கம் பண்ணுறதுக்கு ஆளுங்கட்சியை முயற்சி செஞ்சாங்க, இன்னும் முடியலை. அவ்வளவு சட்ட விஷயம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டே வந்து அவரை பதவி நீக்கம் செய்யுங்கன்னு அனுப்புனாங்க. வேண்டுகோள் யார்கிட்ட இருந்து வந்தது? Supreme court. ஏன்னா அரசியல்வாதி உங்ககிட்ட எல்லாம் பவரை கொடுத்தா வேண்டியவன் வேண்டாதவனெல்லாம் பதவி விட்டு தூக்குங்கன்னு சொல்லுவீங்களே, அதான் சட்டத்தை எழுதுனவங்க என்ன பண்ணாங்க, அரசியல்வாதிகளை கொடுக்கக்கூடாது, இதை அவன் பாட்டுக்கு ஒரு பத்து எம்பியை வச்சுக்கிட்டு விளையாடுவான். அதனால் இந்த ப பவரை யார்? ஜனாதிபதி கையில் கொடு. ஜனாதிபதிக்கு பார்லிமெண்ட் இது பண்ணணும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தின் கருத்து வரணும். ஓ இஷ்டத்துக்கு இது கொடுத்துருவீங்களா? பாருங்க பண்ணுங்க, சேலஞ்சு விடுறேன். சட்டம் படிச்சிருப்பீங்களா உங்கள் எதிர்கட்சியில் அத்தனை பேரும், உங்களுக்கெல்லாம் சவால் விடுறேன். உச்ச நீதிமன்றம் இது இல்லாமல் நீங்கள் பண்ணுங்க. உச்ச நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் உச்ச நீதிமன்றம் உங்கள்கிட்ட வேண்டுகோள் விடாமல் நீங்கள் ஒரு இருபது எம்பிட்ட கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போதா? நூற்றி இருபது எம்பிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கீங்க, நூற்றி இருபது எம்பிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கீங்கல்ல. நான் உங்கள் இந்தியா கூட்டணி இருந்த எல்லாத்தையும் கேட்குறேன், stalin உட்பட. உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தாறு எம்பி இருக்குது. ஏன் நூற்றி இருபது பேர் தான் கையெழுத்து போட்டாங்க? இன்னும் நூற்றி பதினாறு பேர் ஏன் போடல? அவ கையெழுத்து போட்டது யார்? தொண்ணூற்றொம்பது எம்பி வந்து காங்கிரஸு, இவங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு எம்பி திமுகவுக்கு. ஆக ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் நூற்றி இருபது வருது. அப்போ மம்தா பானர்ஜி முப்பத்தெட்டு சீட்டு இருக்காங்களே, அவங்க ஏன் போடல? முப்பத்தி ஏழு சீட்டு இவர் வச்சுருக்காரு யூ உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ், அவர் உங்கள் என்டிஏ கூட்டணி தானே. ஆக காங்கிரஸ் திமுக அவங்க ரெண்டு பேரும் தவிர அங்கே கையெழுத்து போட ஆள் இல்லை. இப்போ இப்போ ஜஸ்டிஸ் வர்மாவுக்கே இன்னும் முடியலை, என்ன நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த இதில் இவங்க சாமிநாதன் மேலே ஒரு இதை கொண்டாந்து பதவி நீக்கம் பண்ணுறாங்க. பதவி நீக்கம் பண்ணுறதுன்னா மெஜாரிட்டி தீர்மானத்தை நிறைவேற்றணும். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் ஓட்டு போடணும். இரநூத்தி முப்பது பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் பதவி தீர்மானம் கொண்டு வந்துடுவீங்க. இருக்கிறவெல்லாம் கேட்குறவெல்லாம் முட்டாளா?
அதனால் ஆளுங்கட்சி நினைத்தால் மட்டும்தான் அந்த பதவி நீக்கம் பண்ண முடியும். அதுவும் உச்ச நீதிமன்றம் அதுக்கு இது கொடுக்கணும், வேண்டுகோள் கொடுக்கணும். ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்காக ஒருத்தரை பதவி நீக்கம் செய்வதற்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுக்குமா? ஜஸ்டிஸ் வர்மா வீட்டில் கோடிக்கணக்கான பணம் எரிஞ்சது, மிஸ்கான்டாக்டில் வருது. அது அவருடைய இது சரியில்லை, அவர் கிட்டத்தட்ட சம்பளத்தை விட உங்களுக்கு அதிகமான பணத்தை அவர் சேர்த்திருக்காரு அப்படிங்கிற சந்தேகத்தில் அவர் மேல் கொண்டு வரும் பதவி நீக்க தீர்மானம் வேறு. ஆனால் ஒரு க வழக்கு பிரச்சனையில் தன்னுடைய கருத்தை அவர் சொல்கிறாரு. அது அப்போ பேசுவார், அது ஒரு இந்த பிரச்சனை மாதிரி, சொத்து வழக்கு மாதிரி உரிமை கொண்டாடுறாங்க. அதில் வந்து அவர் வந்து ஆதாரங்களின் அடிப்படையில், ஆவணங்களின் அடிப்படையில் இதை வச்சு தான் கொடுக்க முடியும். அதை கொடுத்தா உடனே உங்களுக்கு இதை விட்டு தூக்கிடுவீங்களா? இருக்கிறவெல்லாம் த இந்தியாவில் இருக்கிறவெல்லாம் ஒன்றும் தெரியாதவனா? அதனால் பதவி நிறுத்தி பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மத்திய இதில் கொடுக்குற ஐஎன்டிஏ கூட்டணிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறார். உங்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லையா? ஜஸ்டிஸ் வர்மா அதில் வந்து காங்கிரஸே கையெழுத்து போட்டாங்க. இதில் போய் காங்கிரஸ் நீங்கள் கையெழுத்து போடலாமா? ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தவங்களாச்சா, உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? ராகுல் காந்திக்கெல்லாம் இது தெரியாதா? அதனால் ஒரு நல்ல நீதிபதிகள் மேலெல்லாம் கொண்டாந்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தா. இதில் சீமான் அவர் சொல்கிறாரு, சீமானு எல்லாத்தையும் உங்களே பார்த்துக்குவாங்களா? அப்போ இதுக்கு அரசாங்க நிர்வாகம் நாங்கள்லாம் இருக்கோம், ஆட்சி ஆட்சியாளர்கள் எல்லாமே யார் இவங்க இவங்களே போட்டுருவாங்களா? யார் கோர்ட்டே அப்படின்னா?
எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு. பொறுப்பு அரசு ஏற்கணுமா, நீதிமன்றம் ஏற்குமா? நீதிமன்றம் ஏற்குமா? உட்கார்ந்துட்டு இதை செய்ய அதை செய்ய, நீட்டு எழுது, மதுக்கடை அதுக்கு அரசின் கொள்கை முடிவு, அதை மூட முடியாது. இது இந்த மாதிரியான போக்கு எப்படி? இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்லை நீதிமன்றமா?
என் சீமான், நீங்கள் தீபாவளிக்கு வெடி வெடிக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னாங்கல்ல, எட்டரை லட்சம் தொழிலாளர் பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க இதில் சிவ சிவகாசியில். நாங்கள்லாம் குரல் கொடுத்தோம். அன்னைக்கு குரல் கொடுத்தீங்களா அந்த தொழிலாளர்களுக்காக? எப்படியா உனக்கு அதிகாரம் இருக்குது? நான் குரல் கொடுத்தேன். உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. எட்டரை லட்சம் தொழிலாளர்கள் வாழ்க்கை அங்கே இருக்குது. டெல்லியில் வந்து வா காற்று மாசு இருக்குன்னா நீங்கள் அங்கே வந்து தீப வெடி வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இந்தியா முழுவதும் நீங்கள் இந்த சொன்னது தப்புன்னு பேசின அன்னைக்கு வாயை திறந்தீங்களா? சீமான வாயை திறந்தீங்களா? அதனால தான் நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு அதை பற்றி கேட்குறதுக்கு ரைட்டே கிடையாது சீமா. ராமருக்கு ராம ஜென்மபூமி கோயில் இருக்க அதை யார் நிர்வாக நிறுவனம் இது பண்ணிச்சா, சுப்ரீம் கோர்ட் இது பண்ணிச்சா? எப்போவுமே கோர்ட்டு எப்போ தலையிடும்? ரெண்டு பேர்த்துக்குள்ளே டிஸ்பியூட் வந்தால் ரிட் ஆஃப் மேண்டமஸ் இருக்கு. உங்களுக்குலாம் எங்கே தெரியும் ரிட் ஆஃப் மேண்டமஸ்னாலே ஏபிசிடி தெரியாத. ரிட் ஆஃப் மேண்டமஸ்ன்னு இருக்குது. அந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் நீங்கள் கொடுக்கும்போது அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து கோரிக்கை மனு கொடுக்கணும், அது முதல் கண்டிஷன். அரசாங்கம் அதை செய்ய செய்யாத பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தை நாடினால் நீதிமன்றம் நீதியை வழங்கும். அப்படி தான் கார்த்திகை தீபத்தில் அவங்க அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. அரசாங்கத்திலேருந்து நடவடிக்கை எடுக்கலை, நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் எது நியாயமோ அதை சொல்கிறாங்க. எல்லாம் அரசாங்கமே கொடுத்துட்டு போயிடுவீங்களா? நீங்கள் அரசியல்வாதிகளே செஞ்சுருவீங்களா? நீங்கள் அரசியல்வாதிகள் நியாயப்படி நடக்கிறீங்களா? மனசாட்சிப்படி நடக்கிறீங்களா? சீமானை பற்றி தான் கேட்குறேன். நீங்கள் தர்மத்துப்படி நடக்கிறீங்களா? நீங்கள் சுயநலத்தின் அடிப்படையில் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் வந்துட்டீங்க. அப்போ நீதிமன்றங்கள் தான் நீதியை வழங்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதனால் சுவாமிநாதன் அவர்கள் மீது நீங்கள் எடுக்கும் ந பதவி நீக்க நடவடிக்கை மிக மிக மோசமான முன்னுதாரணத்தை கொடுங்க. எல்லாம் படிங்கய்யா, போய் படிக்காத ஆளுங்கள்லாம் வந்தீங்கன்னா இப்படித்தான். நீதித்துறைனா என்ன, நீதினா என்ன? ஒரு ஜட்ஜு யார் மேலே கொடுக்கலாம்? தவறாக நடந்த ஒரு ஜட்ஜு மேலே தான் கொடுக்கலாம். மாற்று தீர்ப்பு கொடுத்தா அவங்க மேலே கொடுக்கக்கூடாதுங்கிற அடிப்படை விஷயம் கூட தெரியாதவர்கள் கையில் ஆட்சியை மாட்டிருக்கு. அவர்களெல்லாம் எம்பியாக போய் அங்கே உக்காந்துருக்காங்க. நூற்றி இருபது எம்பி கையெழுத்து போட்டது இந்த நாட்டுக்கே வந்து அசிங்கம். ஒரு நல்ல நீதிபதி மேலே நீங்கள் பதவி நீதி இருக்கும், லஞ்சம் வாங்கினவங்க மேலே கொண்டு வாங்க. தப்பான இது ஒருத்தர் சாதகமாக அவர் தனக்கு வேண்டியவராக இருந்து அப்படி பண்ணால் கொண்டு வாங்க. நாட்டு பிரச்சனைக்கு நீதியை வழங்கினால் இந்த மாதிரி கொண்டு வருவது நம்ம தமிழ் இந்தியாவுக்கு மிகப்பெரிய கேவலம். அதிலும் தமிழ்நாடு இது அரசியல்வாதிகள் இதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டுக்கே கெட்ட பேருங்கிறத எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது அமித்ஷா வார்னிங். அமித்ஷா எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துட்டாரு? பீகாரில் என்ன ஆச்சு தெரியுமில்ல, அதே கதி அந்த மம்தா பானர்ஜிக்கும் இங்கே திமுக stalin உக்கும் ஏற்படும்ட்டார். வார்னிங். நீங்கள் அது என்டிஏ தாண்டா ஜெயிக்குங்கிறது அடித்து சொல்கிறார். எப்படி இந்த மாதிரி ஒரு இவ்வளோ உறுதியாக சொல்கிறாரு அப்படின்னா, அதுதான் சார் தான் சார் தான் சார் வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா மம்தா பானர்ஜி ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது பூரா பங்களாதேஷிலேருந்து வந்தவங்க ஓட்டை வச்சு ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தாங்க இவங்க, என்னடா கம்யூனிஸ்ட் எப்படிப்பட்ட எத்தனை ஆண்டு காலம், முப்பது நாற்பது ஆண்டு காலம் மேற்கு வங்காளத்தை ஆண்டு கொண்டு இருந்த கம்யூனிஸ்ட் தாண்டா தோத்தான், இந்த அம்மா மட்டும் ஜெயிச்சுட்டு வருதுன்னு ஆராய்ச்சியில் இறங்கும்போது தான் தெரியுது, எல்லாம் பங்களாதேசத்துலேருந்து வந்தவனுக்கு பூரா ரேஷன் கார்டை கொடுத்து, ஆதார் கார்டை கொடுத்து, ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டு போட வச்சுட்டாங்க. அப்போ தான் அவங்க பிடிச்சாங்க. சாரை கொண்டு வரணுங்கிற எண்ணமே இந்தியாவில் அப்போ தான் வந்தது. அப்போ நம்ம நாட்டு பிரஜையாக இல்லாதவன்லாம் ஓட்டு போட முடியுமா? வெளிநாடுகளில் பங்களாதேஷ்லேயோ பாகிஸ்தான்லேயோ அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ இங்கே இங்கிலாந்துலேயோ போய் நம்ம இந்தியர்கள் ஓட்டு போட முடியுமா? அப்படிங்கிறத வச்சு தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இங்கே காலி அத்தனை வெளிநாட்டுக்காரர்கள் ஓட்டும் போயிடுச்சு. அதனால் நம்பிக்கையுடன் சொல்கிறார் அமித்ஷா, பீகார் கதி தாண்டா வெஸ்ட் பெங்கால். அடுத்தது தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, உங்கள் இது காலி அப்படின்ட்டார். தமிழ்நாட்டில் ரெண்டு இதனால காலி. ஒன்று சார் எண்பது லட்சம் காலி, இவருடைய கள்ள ஓட்டு ஆத ஆயுதம் தகிர் த தகர்ந்து போச்சு. அதுக்கு அடுத்தது விஜய் வேறு வந்துட்டார், மைனாரிட்டி ஓட்ஸ் காலி, அதனால் வீட்டுக்கு போகிறது உறுதி. அதனால் அந்த நம்பிக்கையில் தான் அவர் சொல்கிறார். இதுக்கிடையில் நாம் தமிழர் கட்சியை ஒருத்தர் பேசுகிறார், ஏ ஏன் ஓட்டும் பொட்டாட்டி ஓட்டு இல்லை, செத்தவன் ஓட்டில் சேர்த்துட்டாங்க. செத்தவன் ஓட்டில் சேர்த்துட்டாங்கன்னா என்னப்பா, பதினோராம் தேதியோடு முடியுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் பேராச்சும் விடுபட்டு போனால் அப்ளை பண்ணுங்கள், நாங்கள் சேர்த்துறோன்னு தானே சொன்னாங்க. நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு சொல்லி யாராச்சும் சொல்லியிருப்பான், திமுக சொல்லியிருப்பான், அவர் செத்து போயிட்டாருன்னு போய் சொல்லுவான். அவன் தானே கூடவே சுற்றுறான், ஃபார்மோட கூட சுற்றுறவன் தானே சொல்லியிருப்பான். நீங்கள் தான் அவனோட நெருக்கம் ஆயிட்டீங்களே, அதனால் உங்களுக்கு அவங்கள சொல்லியிருப்பான், கூட இருந்தே கழுத்து இருந்திருப்பான். இப்போ என்ன வந்துச்சு, நீங்களும் உங்கள் மனைவியும் போங்க, போய் எங்கள் பேர் வந்திருக்குன்னா அவங்க கொடுக்க போகிறாங்க. போலி வாக்காளர்களை ஒழிக்கணும், அவ்வளோதான். அந்த இதில் வந்து நிறைய பேர் இந்த திமுக காரன் உள்ளே போகும்போதே நிறையா உயிரோடு இருக்கிறவனை செத்தவன் கொடுப்பான், செத்தவங்கிறவனை உயிரோடு இருக்கான்னு கூப்பிட்டான். இது சகஜம். அந்த காலத்துலேருந்து நான் நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அரசியலை, ஐம்பது வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதுக்காக சார் மேலே ஏன் கோவிக்கிறீங்க? நீங்கள் ஏன் சாரை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க? சாரை ஒழிக்கணும்னு நினச்சா நீங்கள் அந்த கேட்டகரி, கள்ள ஓட்டு போடுற கேட்டகரி, செத்தவனை ஓட்டு போடுற கேட்டகரி. யாவன் எவன் செத்தவன் ஓட்டை போட்டானோ, எவன் எவன் வீடு மாறின ஓட்டை போட்டானோ அவன் தான் சார் வேணான்னு சொல்லுவான். விஜய் இப்போ வாய்ப்பை மூடிட்டார், ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது கொடுத்தோம்னா நம்ம ஜெயிக்கவே முடியாது, எல்லாம் கள்ள ஓட்டு போடுவாங்கன்னு. அதனால் சீமான், நேர்மையான தேர்தலில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்கள் கட்சிக்காரங்களை நீங்களே சாருக்கு எதிராக குரல் கொடுக்காதீங்க. இல்லைன்னா போய் படிச்சுட்டு வாங்க, சாருடைய இதெல்லாம் சட்டத்தெல்லாம் போய் படிச்சுட்டு வாங்க, அதனுடைய எண்ணம் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத படித்து விட்டு வாருங்கள் அப்படிங்கிற கருத்தையும். ஸோ அமித்ஷா கொடுத்த எச்சரிக்கை, அதனால் அமித்ஷா கொடுத்த எச்சரிக்கை நிச்சயம் நடக்கும்.